முதல்ல நம்ம திருப்பலிக்கு போகும்போது ஏதோ ஒரு கலை நிகழ்ச்சியை பார்க்க போகிற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பூசையை பார்க்க போகிறோம். அங்கே உட்கார்ந்துருக்கிற ஆளை பாருங்களேன், ஒன்று இப்படி உட்காந்துருக்கோம், இன்னொன்று ஈன்னு இப்படி உட்காந்துருக்கோம், இன்னொன்று அங்கிட்டு இங்கிட்டு வாய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பலி என்கிற கல்வாரி பலியை ஒப்பு கொடுக்க, பங்கேற்க, பார்க்கதில்லை. அன்னை மரியாள் என்ன செய்தாங்க? இயேசு பலியானார், அவருக்கு அடியில நின்று அவரையும் பலியாக ஒப்பு கொடுத்தார், தானும் பலியானார். முழுசுமாக இயேசுவின் பலியில் தன்னை ஒப்பு கொடுத்தார். அதுதான் நம்ம செய்கிறோம். இப்போ திருப்பலியிலே நாம் பங்கேற்று, வழக்கமாக திருப்பலிக்கு போகும்போது என்ன செய்வோம்? எல்லா செருப்பையும் வெளியே கலத்து கழட்டி போட்டு போயிடுவோம். அதே மாதிரி கோயில்களை போகும்போது நம்முடைய துன்பங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாத்தையும் வெளியே கழட்டி போட்டு போயிடக்கூடாது. நம்ம காணிக்கை பாடல் போடும்போது வாய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க, அங்கங்கே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. குருவானவர் அப்பத்தை உயர்த்தி கிண்ணத்தை உயர்த்தி செபிக்கிற போது உங்கள் பாடுகளை எல்லாம் அதில் ஒப்பு கொடுங்கள். இயேசு பாடுகள் பட்டாரே, அதோடு உங்கள் பாடுகள். இயேசு பலியானாரே, அதோடு உங்கள் பலி. இயேசுவே, உம்முடைய பலி வழியாக எங்களையும் எங்கள் பாடுகளையும் துன்பத்தையும் இந்த அப்பரசத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஜெபித்தீர்கள் என்று சொன்னால் இயேசு பலியானதின் கிடைக்கிற மீட்பும் வாழ்வும் நமக்கும் கிடைக்கும். பாருங்க, ஒரு புனிதமான நிகழ்ச்சி நடக்கு, அதை உணராம நம்ம வாய் பார்த்து கதை பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ என்ன செய்யணும்? காணிக்கை பாடல் பாடுகிற போது பீடத்திலே கண்ணை வைத்து அந்த அப்பரசத்தோடு கைகளை விரித்து உங்களை ஒப்பு கொடுங்க.